இரு இரு இரு, என்ன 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 ஆ, ஏன் வயிறு வலிக்குது?
என்னன்னு தெரியலப்பா, வயிறு வலிக்குதுப்பா,
ஐயோ, இந்தா
ஆச்சு மா லலிதா, இந்த தண்ணி கொஞ்சம் குடியாண்டா.
வயிறு வலிக்குது,
கொஞ்சம் ஃபேன் போடுவா, ஃபேன் போடுவா.
வந்துடலாம், ஹாஸ்பிட்டலுக்கு அப்புறமா போலாம்.
வலிக்குதுமா. ஆப்ரேஷன் பண்ணலாம்.
சரிம்மா, ஆட்டோவில் போயிடலாம், ஆட்டோவில் போயிடலாம் வா.
சரி கொஞ்சம் அது போலாம், ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிட்டு வந்துடலாம். வா, ஏந்துக்கடா ஏந்துக்கடா.
அப்படியே வலிக்குது என்ன?
ஆ பயங்கரமா வலிக்குது.
ஐயோ, பெரிய ஆப்ரேஷன் வேறு பண்ணுது.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்களா, இன்னைக்கு நாங்கள் வந்து மாமா கூட வெளியே போகிறோங்க. அதனால வந்து எங்கே போகிறோன்னு தெரியல. மாமா எல்லாரையும் கிளம்பி இருக்க சொன்னாங்க. இன்னும் வந்து அவர் எங்கே போகிறோன்னு சொல்ல. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி வந்து யாருக்கு இன்னைக்கு பிறந்த நாளோ நான் விஷ் பண்ணல, அம்மா விஷ் பண்ண போறாங்க. விஷ் பண்ணுமா?
இன்னைக்கு யா- ஐ, இன்னைக்கு
யாருக்கு இன்னைக்கு பிறந்த நாளும் அவங்களுக்கெல்லாம் என்னது வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
யாருக்கு இன்னைக்கு திருமண நாளும் அவங்களுக்கெல்லாம் நல்வாழ்த்துக்கள்.
கல்யாண நாளோ வாழ்த்துக்கள்.
திருமண நாள் வாழ்த்துக்கள் அம்மா சொல்லிட்டாங்க.
அவங்களுக்கு அப்படிதாங்க சொல்ல தெரியும்.
அம்மாக்கு அப்படிதான் வரும். ஆனா நிறைய பேர் கேக்குறீங்க அம்மா வந்து விஷ் பண்ண சொல்லுன்ட்டு. அதனால இன்னைக்கு வந்து அம்மா விஷ் பண்ணிட்டாங்க. அம்மாவோட பிளெஸிங் அப்பாவோட பிளெஸிங் உங்களுக்கு எப்பவுமே இருந்திருக்கும். அதே மாதிரி அதே மாதிரி உங்களோட பிளெஸிங்கும் எங்களுக்கு
எப்பவுமே உண்டு உங்களுக்கு.
எல்லாருமே நல்லா இருக்கணுமா,
தேவை.
எல்லாருமே நல்லா இருங்க, சந்தோஷமா இருங்க, ஹாப்பியா இருங்க,
நல்லா இருக்கணும். எல்லாருமே நல்லா இருங்க, சந்தோஷமா இருங்க, ஹாப்பியா இருங்க, ஜாலியா இருங்க.
ஜாலியா இருங்க.
ஹாப்பி ஜாலி எல்லாம் ஒண்ணுதான்.
ஆமா.
இருந்தாலும் வந்து அந்த மாதிரி சொல்றது
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மாமா எங்களை வெளியிட்டுன்னு போறேன்னு இருக்காங்க. எங்கன்னு தெரியல.
ஜாலி தான்.
சரி கிளம்பலாம் வாங்க.
எங்களுக்கு ஜாலி, உங்களுக்கு ஜாலி, எங்களுக்கு ஜாலி, எங்களுக்கு ஜாலி.
அதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள போகலாம்.
இறைவன் தந்த வரம் எனக்கு உன்னை தவிர வேறொன்றும் இல்லை. ஆராரிராரோ.
அண்ணா பூ இல்லையா?
ஆ பூவா?
அவங்க வாங்கி வச்சுக்க
ஆ
சரி, அங்க போகும்போது நான் வாங்கி வைக்கிறேன்.
சொல்ல, வாங்கி வச்சுக்க, வாங்கிட்டா
இங்க பாரு ஸ்ரீவாணி பாருங்க எவ்வளவு
சரி, நிறைய ஆமா
ரொம்ப அட்டகாசம்.
ஜாலியா இருக்கிறா.
தலை வாரல, இன்னும் தலை வாரத்துக்கு வாராது.
ஆ வரலையா?
அம்மா சொல்லிடுறான். நானா நிறைய ரீல்ஸ் பண்ணலாம் போலுக்குதே.
என்ன ரீல்ஸ் பண்ணுவ?
எதுனா
உடனே பாட இந்த மாமனோட மனசு மல்லிகைப்பூ போல பொண்ணான.
மல்லிகைப்பூ போலே பொண்ணானது. ஐயோ
ஏய், இந்த மாமா சின்னமா பாடுறாங்க.
மாமா இன்னொரு அடி ஒன்ஸ் மோர் ப்ளீஸ்மா.
நீ பாடு, நான் பண்றேன்.
ஆ, பாடுமா.
ம் இந்த மாமனோட.
மாமனோட மனசு மல்லிகைப்பூ பொன்னான.
லலிதா பாரு,
மறக்காம வந்து எங்களுக்கு ஒரு
ஆனா இது வந்து எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம பிடிச்சிருந்தா அம்மாவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அம்மா பேர் சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, என்னது
பெல் பட்டன் அழுத்துங்க,
ஆமா, புதுசா யாருன்னா பாத்தீங்கன்னா புதுசா பா யாருன்னா பாத்தீங்கன்னா பெல் பட்டன்
பெல் பட்டன் ஏத்துங்க.
பெல் பட்டன் அழுத்துங்க.
ஏத்து பெல் பட்டன்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க டைம் ஆச்சு கிளம்பலாம்.
நாங்க ஜாலியா
ஆ ஸ்டீவன் ஆ ஸ்டீவானிக்கு வந்து தலை வாரிட்டு கிளம்ப வேண்டியதான்.
வா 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 வா, கிளம்பு கிளம்பு கிளம்பு.
பூ வைக்கல, மாமா வந்து போற வழியில பூ வாங்கி கொடுக்குறேன்.
இதில் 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 வச்சு இதில் வச்சு
வாங்க போகலாம்.
வா வா, துணியெல்லாம் தேய்ச்சிக்கோங்க.
ஓகே, வாங்க போலாம்.
வாட்டர் can எடுத்துனா போய்
ஆ துணிலாம் அவங்க பேத்திக்கு வந்து தண்ணிலாம் ரெடி பண்றாங்க குடிக்கிறதுக்கு.
தண்ணி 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 தண்ணி.
ஆ தண்ணி இது ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஆட்டோல தாங்க போக போறோம். ஆட்டோ வரப்போகுது. என்ன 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 எடுக்கிறாங்கன்னு தெரியல.
ஆஹா, தப்புப்பா தப்புப்பா. இல்ல இல்ல, ப்ளூடூத் எடுத்துன்னு இருந்தால அது இது பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ தண்ணினா எடுத்து வச்சுட்டாங்க அவங்க ஆயா.
இப்படி பா, இப்படி கூட, இப்படி கூட, இப்படி கூட நான் போறேன்.
தலை தான் வாரணும் பாப்பாக்கு, தலை வாரிட்டு கிளம்புனாங்க. கிளம்பலாமா நானா?
ஆ ஓகே ஓகே ஓகே.
டைம் ஆயிடுச்சு.
ஆ கிளம்பலாம். ஃப்ரெண்ட்ஸ் வெளியே கிளம்புறோம் நாங்க. அங்கே பாருங்க ஆட்டோவும் வந்துடுச்சு. ஸ்ரீவாணி பாப்பா எல்லாம் ரெடி ஆயிட்டோம். இப்போ வந்து கிளம்ப போறோம் நாங்க. ரொம்ப பெரிய ஆட்டோ தான் வந்திருக்கு அரக்கோணம் போறதுக்கு. அரக்கோணம் தாங்க போக போறோம். ஆனா எங்க இட்டுன்னு போக போறாருன்னு தெரியல மாமா. சரி வாங்க கிளம்பலாம் வாங்க.
என்னப்பா ஆட்டோ ரெடி ஆயிடுச்சு போல.
என்னப்பா ஆட்டோ வந்துடுச்சு. உன்னை இட்டுன்னு போய் திண்ணையில உட்கார வச்சுட்டு கிளம்ப வேண்டியதான்.
செம்ம ஜாலியாக இருக்கிற போல தண்ணியே.
அது எப்படி இருக்காத இருக்கும்,
ஆ செம்ம ஜாலியாக இருக்கிற.
அது எப்படி இருக்காத இருக்கும். ஸ்ரீவாணி பாருங்க அப்படியே எப்படி சிரிச்சுன்னுக்கிறா பாருங்க. அங்க பாருங்க, அப்படியே பேக் கேமரா காட்டினேனா.
அப்பா பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு.
ஐயோ ஜாலி.
ஐயோ என்ன
சிரிப்பு
இந்தம்மா செருப்பு எடுத்துக்கினியா?
இல்ல இல்லம்மா.
இந்தா போட்டுமா. கடை சாத்திடுமா.
ஆ அதோ சாத்திடுறேன். இந்தாப்பா சாவி. ஐயோ ஜாலியா இருக்கிற ஸ்ரீவாணி வெளியே கிளம்புறதுக்கு. எங்க போறோம்? ஆட்டோல போறோமா? அரக்கோணம் போறோமா?
பாரு,
நீ தாத்தா வீட்டுல இருங்க, நானும் அப்பாவும் போயிட்டு வரோம்.
உடனே மூஞ்சி பாருச்சு பாரு.
என்ன ஓகேவா?
ஐயோ ஏய் மூஞ்சே மாறுதுடி குழந்தைக்கு.
ஆ சரி போகலாம் போகலாம் போகலாம்.
ஆ போலாம், எல்லாரும் போலாம். நீ ஸ்ரீவாணிமா, தாத்தா, அப்பா, அம்மா, ஆயா எல்லாரும் போலாம்.
எல்லாரும் போகலாம், எல்லாரும் பாய், எல்லாரும் பாய்
என்ன?
ஆ
சொல்லலாம். அப்பா எல்லாரும் பாய் சொல்லலாம். அது எப்படி உன்னை விட்டு,
சரி நான் இங்க இருக்கிறேன், நீங்க எல்லாம் ஸ்ரீவாணி கூட்டின்னு.
ஆ சரி நீ இருமா, நீ நீ ஏறுமா, ஆட்டோல ஏறுமா.
அது எப்படி நான் உன்னை விட்டு கிளம்புனா?
ஏய் இல்ல ஸ்ரீவாணி என்ன பண்ற பாரா. ஸ்ரீ நீங்க இருங்க, நான் என்ன பண்ற பார்க்கலாம். ஸ்ரீவாணி நீ போறியா?
கேட் சாத்துமா, கேட் சாத்துமா.
ஸ்ரீவாணி நீ போற? அப்பா வானா?
வா
அப்பா வானாவா?
வா ஸ்ரீ வா.
ஆ டாட்டா டாட்டா.
அப்பா வானாவா?
ஆ
அப்பா வானாவா?
வானா
வரணும் தெரியல, பாய் சொல்றான்.
ஏய் என்ன
இங்க பிடிச்சிடு, இங்க பிடிச்சிடு.
ஆ பேகு
தோ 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 நான் எடுத்து வச்சிட்டேன் பேக்.
அது அம்மா எடுத்து வச்சிட்டாங்க.
என்னம்மா? ஏய் ஸ்ரீவாணி நான் வரத்தா இல்லையா? நான் லலிதா கூப்பிட்டு இருக்கா, ஆனா நான் தேவையில்ல.
அத்தா லலிதா, லலிதா வா.
ஏறிக்கலாமா? ஆ நவுறு பாப்பா, நவுறுப்பா, உள்ள பாப்பா. பாய் அப்பாவுக்கு பாய் சொல்று.
ஏய்
சரி போலாமா?
அப்பா கூப்பிடு.
போலாமா?
ஆனா அப்பா நானா? அப்பா வானாவா?
அப்பா கூப்பிடு, அப்பா கூப்பிடு.
அப்பா வானா? அப்பா வானா? வானாவா? நீ மட்டும் போறியா? நீங்க எல்லாம்
ஸ்ரீவாணி உன்னை வானான்னு சொல்லிட்டாப்பா.
என்ன ஸ்ரீவாணி வானான்ட்டீங்கன்னா எப்படி அது புரியலையே.
சரி கிளம்பலாமா? சரி நான் அப்புறமா செருப்பு போட்டுக்கிறேன். தூக்கிட்டா?
ம்
இரு இரு, என்ன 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 என்ன?
என்னாச்சு?
என்னன்னு தெரியலப்பா, வயிறு வலிக்குதுப்பா.
ஆ ஏன் வயிறு வலிக்குது?
ஏய் லலிதா,
இந்த குழந்தை தூக்கு. என்னம்மா? ஏய் லல்லி, என்ன
என்னாச்சு?
லல்லிமா,
தெரியலம்மா. கதவு திறங்க, கதவு திறக்க சொல்லுங்க அப்பா.
என்னாச்சு? வா வா, வாய் கொடு. பூட்டு போட்டுக்கிறாரே.
ஏய் லல்லி, என்ன ஆச்சு உனக்கு? நான் திடீர்னு ஏன் இந்த மாதிரி பண்ற?
என்னம்மா? இந்த தண்ணி குடி.
இருடா இருடா.
இது வர சாவி கொடுப்பா, சாவி கொடுப்பா.
லலிதா, சாவி குடிப்பா. இந்த தண்ணி குடி, தண்ணி குடி. என்னம்மாச்சு? என்னாச்சு? என்னாச்சு மா
இந்தா
வயிறு வலிக்குது.
லலிதா? இந்த தண்ணி கொஞ்சம் குடியாண்டா லலிதா,
ஏய் லலிதா,
தண்ணி கொஞ்சம் குடி.
என்ன
சாவி கொடுங்க.
ஒரு சோடா தான்.
சோடா எடுத்துட்டா லலிதா?
என்னன்னு தெரியலம்மா.
ஏம்மா திடீர்னு என்ன ஆச்சுடா? தண்ணி குடிச்சா? இரு, சோடா எடுத்துன்னு வரேன் இரு. இந்தாடா இந்தாடா இந்தாடா, கொஞ்சம் சோடா குடிடா. ஏந்து ஏம்மா என்னத்துக்குடாம்மா?
ஆப்ரேஷன் பண்ண இடம் வலிக்குதுமா.
ஏந்து கொஞ்சோண்டு குடிமா. ஏம்மா ஏந்துக்கோ ஏந்துக்கோ ஏந்துக்கோ.
அம்மா வயிற்று நோய். அம்மா என்ன ஆச்சுமா?
இந்த இந்த குடி.
சோடா குடி. என்ன லலிதாச்சு? ஆ
ஆப்ரேஷன் பண்ண இடம் வலிக்குதுப்பா.
ஆ ரொம்ப வலிக்குது என்ன?
ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா?
ஹாஸ்பிட்டல் போகலாமா? ஐயோ ஐயோ இரு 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 இரு.
சரி இரு, ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம்.
ஆ நான் ஹாஸ்பிட்டல் போகலாமா? ஆமாம் ஆமாம், இட்டுன்னு போகலாம், ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போகலாம். ஆ கொஞ்சம் ஃபேன் போடுவா, ஃபேன் போடுவா.
வா ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் வா, அப்படியே போகலாம் வா, ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் வா, போயிட்டு வந்துடலாம் வா. ஹாஸ்பிட்டலுக்கு அப்புறமா போகலாம்.
வலிக்குதுமா ஆப்ரேஷன் பண்ண இடம்.
சரிம்மா, அது அது ஆட்டோவில் போயிடலாம், ஆட்டோவில் போயிடலாம் வா.
சரி கொஞ்சம் அது போகலாம் வா, ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிட்டு வந்துடலாம் வா. ஏந்துக்குடா ஏந்துக்குடா லலிதா, எங்கேயும் வேணாம் வா.
அப்படியே அன்றைக்கி பூங்கா கூட வேணாம் வா. கமல் இட்டுன்னு போகணுமா?
நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துட்டு அப்புறமா கமல் திடீர்னு இட்டுன்னு போகலான்னு சொன்னால் உனக்கு வலி வந்துச்சு.
ம் ம் ஆ ஆ வலி ரொம்ப வலிக்குது என்ன?
சரி ஹாஸ்பிட்டலுக்கு என்ன போகலாமா?
ஆம்பா பயங்கரமா வலிக்குது.
ஐயோ பெரிய ஆப்ரேஷன் வேறு பண்ணுது. ஆ சரி சரி எழுந்துரு எழுந்து கொஞ்சம் குடிப்பா குழந்தைய. திடீர்னு நின்னதா.
வாண்ணா வாண்ணா வா வா.
வா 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 வா.
அடி தெரியல நைனா, தெரியல நைனா.
இந்த மாதிரி ஆச்சு? என்ன ஆச்சு
ஆ
என்னமாச்சு?
லலிதா?
வயிறு வயிறு வலிக்குதுப்பா.
ஆ
நான் இப்போதான்
சரி நீ இட்டுன்னு கிளம்பு நைனா, ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பு, ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பு.
இருமா இருமா இரு இரு, நான் இப்போ பைய எடுத்துன்னு வரேன்.
இந்த நான் வாங்கிக்கிறேன், நான் நான் படுக்க வச்சுக்கிறேன்.
பையம்மா கொஞ்சம் கொஞ்சம் இரு இரு, கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இரு, அப்படியே இரு.
நீ போய் பை எடுத்துன்னு வா, பை எடுத்துன்னு சரி இட்டுன்னு போ.
சரி ஆ
எப்பவுமே தூங்கும் போதெல்லாம் அப்படியெல்லாம் எதுவுமே ஆகாது. திடீர்னு என்ன ஆச்சு?
பத்திரமா இருந்துரு.
ஏய்
நான் வாயை தூக்கிறேன், ஆய தூக்கிறேன் வா, ஆய தூக்கிறேன்.
என்ன ஆச்சு? என்னை யாருமே தூக்க விட மாட்டேன். இப்போ நான் அங்கேருந்து வெளியே இருந்து பசங்க வச்சு தூக்க. என்ன ஆச்சு?
என்னம்மா
ஏன்
இரு.
லலிமா ரொம்ப வலிக்குது அடிச்செல்லாம்.
ரொம்ப வலிக்குதா?
சரி
ஆசையா வெளியே கிளம்புனாங்க.
ஆ
என்னப்பா நீ எங்க பேக் எடுத்து வந்து நிக்கிற?
அம்மா லலிதா, நான் மெட்ராஸ் இட்டுன்னு போகிறேன். என்ன இருந்தால் கூட என்ன பார்க்குது?
போ, டைம் அஞ்சாயிடுச்சு நேத்துக்கு.
ஒரு ஆப்ரேஷன் பெரிய.
இட்டுன்னு போயிட்டு இட்டுனாடா எக்ஸ்ரே எடுத்தாங்கன்னு
இல்ல இல்ல இப்போ வானா,
ஆ
போய் இட்டுன்னு போயிட்டு வந்துட்டோம்,
இப்போ எதனா இங்க லோ
அம்மா லலிதா பையன் ஏதோ அந்த புக்கெல்லாம் இருக்குதா பாரும்மா.
ஓ இருப்பா, லோக்கல்ல எங்கன்னா பாத்துக்கலாம்.
ம்
அதுக்கப்புறம் நாளைக்கு காலைல போப்பா, இப்பெல்லாம் பண்ண முடியாது.
ஆ இட்டு போயிட்டு வந்துடுறேன்டா.
இட்டுன்னு போயிட்டு வந்துட்டோம் நைனா. குழந்தைய வயிறு நோவுது, திடீர்னு வயிறு நோவு.
ஏன்னா ஆப்ரேஷன் ஆ இதானா?
அதான்பா. ஆ
இதுதான் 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 லலிதா இதுதான்.
சரி சரி கிளம்பு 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 அப்படியே கிளம்பு
சரி, லோக்கல்ல இருந்து நான் அரக்கோணம் போயிட்டு வந்துடலாமா? ஆ
எப்பவுமே இந்த மாதிரிலாம் நடந்ததே இல்லைங்க.
கிளம்பு கிளம்பு.
என்னடி இப்படி ஆயிடுச்சு?
என்னம்மா ரொம்ப வலிக்குதாடா?
ரொம்ப வலிக்குதா?
பின்ன நான் பெரிய ஆப்ரேஷன் பண்ணதில்ல அது. ஆ குழந்தை இது பண்ணது.
சரி நைனா கொஞ்ச நாளாக தட்டிக்கம்மா, கொஞ்ச நாளாக தட்டிக்கம்மா வயிற்று நோவை.
ஆசையா வெளியே கிளம்பணும் எல்லாரும்.
சரி வாம்மா, வா கொஞ்சம் வா.
அம்மா அம்மா சரிம்மா.
ஏய் அவர் வேற கிளம்பிட்டாரு.
அம்மா ஏந்துக்கடா ஏந்துக்கடா ஏந்துக்கடா
நீ பொறுமையா இங்க லோக்கல்ல போய் பாரு.
லலிதா லலிதா ஏந்துங்கம்மா ஏந்துங்கம்மா.
ஏந்துக்க ஏந்துக்க ஏந்துக்கோ
கொஞ்சம் அங்கே அரக்கோணம்னா
நீ லோக்கல்ல போய் பாரு,
ஏந்துக்கோ ஏந்துக்கோ ஏந்துக்கோ.
அரக்கோணம் போயிட்டு வந்துடுறேன் வா.
அப்படியே தூக்கி கொடுங்க குழந்தைய தூக்கி கொடுங்க.
ஏந்து வா ஏந்து வா.
பத்திரமா ஏந்துக்கோ
இறங்க இறங்க, பத்திர பத்திரமா இருங்க,
பத்திரமா பாரு.
ஏந்துக்கோ. போயிட்டு வந்துடு,
பத்திரமா இருங்க.
நீ எதுவும் இது பண்ணிக்காத.
இட்டுன்னு போயிட்டு இட்டுன்னு வந்துடு.
இறங்க இறங்க வா. ஆ இரு இரு
ஆ
சரி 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 சரி.
இரு இரு இரு
வா
ஏய் ஏய் இரு இரு, அதெல்லாம் பண்ணாத.
இரு இரு.
ஐயோ வேணாம்.
அம்மா வாந்தி எடுக்காதடா.
ஓ முன்ன தூக்கம் தேடா அது பொண்ணு வயிறு வலி. ஏ கொஞ்சம் பார்த்துதா கொஞ்சத்து கொஞ்சம் அப்படி இருறாங்க. எங்க கேட்க தான் நடக்கிறது?
என்ன பண்றது அதுக்கு?
ஆ
என்னோட நிலைமை அந்த மாதிரி.
அவங்க அம்மாவை பிடிச்சி தள்ளுறாங்க, நீ அங்கே தள்ளினுக்கிறா, அவங்க அப்பா தாத்தா தள்ளினுக்கிறா.
ஏய் ஏய்
பெரிய பெரிய ஆப்ரேஷன் பண்ணது வேற. ஆ
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து ஆசையாக வெளியே கிளம்பணும். நான் எல்லாருமே ஃபேமிலியாக கிளம்பலான்னு நினச்சோம்.
போனா போது இல்லை கட்டின ஒரு நாளைக்கு பார்த்துக்கலாம்.
இன்னொரு நாளைக்கு போகலாம் கமல.
நைனா குழந்தை வயிற்று நோவுதுன்னு சொல்லிட்டான் நைனா.
இந்த மாதிரி திடீர்னு வயிற்று நோவுன்ட்டா நான் என்ன பண்ணுறது அதை?
நைனா குழந்தை வயிற்று இவ பாரு அயாதுக்கிறா, அது
ஆ
சரி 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 பா
ஏதோ பாராட்டணும் குழந்தைய, அதுதான் கிட்ட
அம்மா
இருப்பா, டாக்டருங்க என்னப்பா அவருக்கு தெரியல, நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன் எதனா
போகாதுக்கிறேன் நான்.
இல்லை, நான் அரக்கோணம் போயிடுறேன்.
மாத்திரை.
வானா நைனா இட்டுன்னு போயிட்டோனே.
அரக்கோணம் போயிட்டு முதல்ல பார்த்துட்டு வந்துடுறேன். இந்த வயிற்று வலி எல்லாம் முடியாது அது. ஆ பெரிய ஆப்ரேஷன் பண்ணது இது. ஆ ஆ நீ வா ஏம்மா, நீ வா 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 வா.
சரி நீ போயிட்டு வரியா? சரி ஓகே
பிடிச்சிக்கண்ணே என்ன, பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ என்ன.
அப்பா பிடிச்சிக்கோ, அப்பா நான் தூக்கின்னு வரேன் பாப்பாவை.
வா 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 வா.
அப்பா பிடிச்சிக்கோ, இட்டுன்னு போயிட்டு இட்டுன்னு
போயிட்டு வாங்க அண்ணா.
ஆ
நம்ம கூட போகலாம்.
அம்மா நீயே கூட போறியாம்மா?
வேணாம் வேணாம், நாங்கள் ரெண்டு பேரும் வண்டியில் போயிட்டு வந்துடுறோம்.
இல்லை நைனா ஒன்றும் விட்டு எங்க நைனா போக ஆ.
வண்டியில் போயிட்டு வந்துடுறோம்.